மொதல் நாள் வந்து ஈத்க்கு முன்னாடி பாப்பாவுக்கு வந்து மெஹந்தி போட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் சிம்பிளாகவே வந்து போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Hi friends, welcome to Noor vlogs. Eid vlog வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் வந்து எல்லாத்துக்கும் ஈத் முபாரக். ஸோ தொழுகைக்கு வந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அல்ஹம்துலில்லாஹ் ஃப்ரெண்ட்ஸ், தொழுதுட்டு வந்தாச்சு. ஸோ பள்ளிவாசலில் போய் ஈத் அன்னைக்கு தொழுதா தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த டேவே வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஸோ என்ன டிஃபன்னு பார்த்துடலாம். புரோட்டாவில் வந்து சிக்கன் குருமா நல்லா ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து சாப்பிட்டுடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்வீட்டில் சேமியா பாயாசம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாம் வந்து செய்கிறத விட அம்மா வந்து செஞ்சு கொடுத்தா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லஞ்சுக்கு வந்து ஹோட்டலில் வந்து கொடுக்கறதுக்காக ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிக்கன் பிரியாணி வந்து கொஞ்சமாக வீட்டில் செய்யலான்னு வந்து செஞ்சுருந்தோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ பிரியாணி பாத்திரத்தில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஸோ வெட்லாப்பம் வந்து செய்கிறதுக்கு டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மார்னிங் வந்து 4:30க்கு வந்து எழுந்திரிச்சது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வந்து ரெடி ஆகிட்டு பாப்பாவுக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொழுவ போயிட்டு வந்து அம்மாவும் டிஃபன் செஞ்சு வச்சுருந்தாங்க, அதுவும் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து பிரியாணி வந்து செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பட்டை வந்து சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. கிராம்பு வந்து ஒரு 4, ஏலக்காய் வந்து 4, ஆனியன் வந்து போட்ட பிறகு நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுடலாம். பிரிஞ்சியில் வந்து ஒரு 2 இல்லைன்னா 3 வந்து சேர்த்துக்குங்க. ஸோ இந்த சம்மரில் வந்து குழந்தைங்களுக்கும் தண்ணி வந்து கொஞ்சம் நிறையாவே கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாட்டில் வந்து போட்டு கொடுத்துருங்க. ஸோ நான் அப்படி தான் பாப்பாவுக்கு வந்து செய்வேன். பழைய சாதம் வந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்குள்ளார வந்து பழைய சாதத்தை வந்து நல்லா கரைச்சிட்டு தயிர் ஊற்றி பிஞ்சில் வந்து சால்ட்டு போட்டு தண்ணி வந்து குடிச்சிடலாம். ஆல்ரெடி வந்து கிச்சன் ரொம்ப ஹீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டலெல்லாம் வந்து இது 500 600ன்னு போட்டு விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணி குடிக்கலாம். ஸோ அல்சர் பிரச்சனை இருந்தால் கூட சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் வந்து நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ வந்து 4 வந்து சாப் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ இந்த பிரியாணிக்கு வந்து எதுவுமே வந்து நான் அரைச்சி வந்து இன்றைக்கி போடல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து எல்லாமே வந்து நம்ம பவுட்ராக வந்து ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. தனியாத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. பெப்பர் வந்து நான் 1 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து டேஸ்ட்டுக்காக வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கரம் மசாலா வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க.
ஹோட்டல்லேயே வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கிறதுனால பிரியாணி வந்து கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்கேன். தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தயிர் வந்து இல்லைன்னா வந்து பாதி லெமன் வந்து சேர்த்துக்குங்க. இந்த பிரியாணி வந்து ஒரு 5 to 6 பேர் வந்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தண்ணி ஊற்றாமே இந்த மாதிரி வந்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் எடுத்து போட்டுடலாம். ஸோ மசாலா வந்து அரைச்சிட்டு வந்து பிரியாணி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அரைக்காமல் வந்து பவுடராக கூட நம்ம ஆட் பண்ணிட்டு செய்யலாம். இதுவும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி வந்து மசாலாவை அரைச்சிட்டு பிரியாணி வந்து எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். தண்ணி வந்து போடாமலே சிக்கனில் வந்து நல்லா தண்ணி விடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து தண்ணி வந்து சிக்கன் பிரியாணிக்கு பார்த்து போட்டுக்குங்க. பிரியாணி வந்து நல்லா டைஜஸ்ட் ஆகிறதுக்காக கொத்தமல்லி புதினா வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க. ஸோ டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணிக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கொத்தமல்லி புதினா வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோடய ஃப்ளேவர் கூட நல்லாயிருக்கும். பிரியாணி வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக வந்து செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய் வந்து 1 தான் ஆட் பண்ணியிருக்கேன். பிரியாணி வந்து உங்களுக்கு காரமாக வேணும்னா நீங்கள் வந்து 3 இல்லை 4 பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பாப்பா வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் காரம் வந்து கம்மியாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜீரக சம்பா அரிசிக்கு வந்து நான் கரெக்டாக 2 டம்ளர் தண்ணி வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து அரிசி வந்து எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து நீங்கள் அளந்து போட்டுக்குங்க. இப்போ வந்து அரிசி சேர்த்துடலாம். அரிசி வந்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஸோ இந்த சம்மரில் வந்து மார்னிங்கே வந்து வேலை முடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனில் வந்து ரொம்ப நேரம் வந்து நிற்க முடியல, அனல் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணி வந்து நம்ம அளந்து போட்ட பிறகு வந்து சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட்டு வந்து போட்டுக்குங்க. ஸோ இப்போ வந்து டேஸ்ட்டு வந்து சரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூடி விட்டுடலாம். பக்கெட் பிரியாணி கூட வந்து சிக்கன் 65 வந்து சேர்த்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சு சிக்கன் 65 செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்டவ் வந்து கொஞ்சம் நேரம் ஹையில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து அடியில் தவா வச்சுட்டு தம்க்கு விட்டுடலாம். தம்க்கு விட்ட பிறகு வந்து சிம்மில் வச்சுருங்க.
டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்போவுமே வந்து நம்ம ஈதில் வந்து வீட்டில் தொழுகாமல் வந்து ஜமாத்தோட பள்ளிவாசலில் வந்து தொழுதாதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அன்றைக்கி ஈத் மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்ட பிறகு சிக்கன் 65 வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் 65 வந்து ஃப்ரை பண்ண பிறகு எண்ணெய் கத்திரிக்காய் வந்து செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட வீடியோ வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கல்யாணங்களில் வந்து நம்ம பிரியாணியில் சைட் டிஷ்ஷாக எண்ணெய் கத்திரிக்காய் வந்து வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு வந்து தால்ச்சாவோட எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் 65 வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணியில் வந்து நெய் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து போட்டுக்குங்க. தம்க்கு விட்ட பிறகு நல்லா ஒரு ஆவி வந்த பிறகு இந்த மாதிரி பிரியாணி வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடியில் வந்து இந்த மாதிரி பிரட்டி போட்டுக்குங்க. ஸோ என்னோடய வேலை வந்து முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு வேண்டி பக்கெட் பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து பாக்ஸில் வந்து வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா தான் வந்து எடுத்து வச்சு கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் ரைத்தா, கேசரி வந்து கொடுத்துருந்தாங்க, சிக்கன் 65 ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து வீட்டில் செய்கிற மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இருந்தாலும் வந்து ஓகேவாக தான் இருந்தது. ஸோ இப்போ வந்து எல்லாத்துக்கும் வந்து நம்ம எடுத்து வச்சு கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் வந்து 2500 ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பீஸ்லாம் வந்து அவ்வளோவா இல்லை, டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாப்பா நான் எல்லாமே சேர்ந்து வந்து செல்ஃபி ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ஸோ ஓகே பாய், நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.